அம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறையன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நாம் இந்த பதிவில் யாருக்கும் தெரியாத அதிசய வாய்ந்த திருத்தலம், இங்கே உள்ள முருகப்பெருமான். பெருமாளுக்கு எப்படி சங்கு சக்கரம் இருப்பதோ அதே போல முருகப்பெருமானுக்கும் அங்கே இருக்கும். அதை நாம் பார்க்கலாம். புகழ்த்துணை நாயனார் அவதரித்த தலம், முக்தியடைந்த தலமாகும். அதைத்தான் நாம் இந்த திருத்தலத்தில் பார்க்க போகிறோம். அழகாபுத்தூர் படிக்காசுநாதர் திருக்கோயில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டத்தில் அமைந்துள்ளது. தேவாரம் பாடல் பெற்ற தலத்தில் சோழ நாட்டில் காவேரி தென்கரை தலத்தில் 66வது சிவாலயமாகும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் பாடல் பெற்ற தலமாகும். இந்த ஊருடைய புராண பெயர்கள் செவ்விலிபுத்தூர் பெரிய புராணத்தில் அழைக்கப்படுகிறது. அரிசிக்கரை புத்தூர், சிறுவிழி புத்தூர் என அழைக்கப்படுகிறது. இங்கே இருக்கும் மூலவர் சொர்ணபுரீஸ்வரர், படிக்காசு அணிந்த நாதர், தாயார் அழகம்மை, சொர்ண நாயகி. தலைவிருட்சமாக வில்வ மரம் உள்ளது. தீர்த்தம் அரிசி கிணறு, அமிர்த புஷ்கரணி. ஆகமம் சிவ ஆகமம். 1000 வரை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட திருத்தலமாகும். திருக்கோயில் அமைந்துள்ள இடம் கும்பகோணத்தில் நாச்சியார் கோயில் பாதையில் திருநாரூர் முன்பு உள்ள தலத்தில் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ராஜகோபுரத்தில் கடந்து சென்றபோது திருச்சுற்று விநாயகர் சன்னதி, முருகர் சன்னதி, கஜலட்சுமி சன்னதி உள்ளது. விநாயகருக்கு முன்பு மூஷிகர் பலிபீடம் உள்ளது. முருகப்பெருமான் சன்னதிக்கு முன்பு மயில் பலிபீடமும் உள்ளது. இங்கே இருக்கும் முருகப்பெருமான் சங்கு சக்கரமோடு காட்சியளிக்கிறார். அந்த அதிசயம் உள்ளது. அடுத்து கொடிமரம், பலிபீடம், நந்தி ஆகியவை காணலாம். மூலவர் சன்னதிக்கு முன்பு பலிபீடம், நந்தி உள்ளது. இரு புறங்களையும் துவாரபாலகர்கள் உள்ளார்கள். மூலவர் சன்னதியில் கோஷ்டியில் பிரம்மர், லிங்கோபவர், தட்சிணாமூர்த்தி ஆகியவர்கள் உள்ளார்கள். அருகில் சண்டிகேஸ்வரர் சன்னதி உள்ளது. மூலவர் சன்னதிக்கு வடபுறம் அம்மன் சன்னதி உள்ளது. திருச்சுற்றில் வந்தால் விசாலாட்சி, விநாயகர், காசி விஸ்வநாதர், சுப்பிரமணியர், புகழ்த்துணை நாயனார், லட்சுமி, மாணிக்கவாசகர், ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர், பரவள்ளி நாச்சியார் ஆகியவர் சன்னதி உள்ளது. திருச்சுற்றில் பின்புறம் சொர்ண பைரவர், கால பைரவர், நவகிரகம் ஆகியவை உள்ளது.
கோயில் செப்டம்பர் 5, 1982ஆம் ஆண்டு மற்றும் ஏப்ரல் 27, 2021ஆம் ஆண்டு குடமுழுக்கு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. தலத்துடைய சிறப்பு புகழ்த்துணை நாயனார், படிக்காசு புலவர் மற்றும் முக்தி பெற்ற தலமாகும். அதோடு கோத்தங்க சோழனுடைய திருப்பணி செய்த திருத்தலமாகும். இங்கே புகழ்த்துணை நாயனாருடைய சன்னதி உள்ளது. உம்மை நானந்த முனிவர் என முனிவர் சன்னதி உள்ளது. அதோடு திருமால் கையில்தான் சங்கு சக்கரம் உண்டு நம் கையில் பார்த்திருக்கிறோம். அதோடு இங்கே இருக்கும் முருகப்பெருமானுடைய சிற்ப வேலையிலையும் சங்கு சக்கரத்தை நாம் காணலாம். அதான் ஒரு அதிசயம். அருகில் உள்ள கோயில்கள் முருகனுடைய தந்தைக்கு குருவாக இருக்கும் உபதேசம் செய்த சுவாமிமலை தலத்தில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. வாழ்வில் ஒரு முறை சென்று சொர்ணபுரீஸ்வரரையும் சௌந்தரநாயகியையும் வழிபட்டு வாழ்வில் எல்லா நன்மைகளும் பெறுமாறு நான் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அதோடு முருகன் வைத்திருக்கும் சங்கு சக்கரத்தை வழிபட்டு வாழ்வில் எல்லா நன்மைகளும் பெறுமாறு நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.